எவ்வளோ பெரிய மனுஷன், அதாவது அண்ணா மாதிரி இன்னொரு ஆளை கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி.
ம்.
எக்ஸ்டெம்போர் முதல்ல பள்ளிக்கூடத்தெல்லாம் பாதி பள்ளிக்கூடத்தை மூடிட்டார் ராஜகோபாலாச்சாரி. கல்வி திட்டத்தை கொண்டாந்து, நான் அதை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு சட்டமே போட்டார். சீஃப் மினிஸ்டரா சலவை தொழிலாளர்கள் இருக்காங்க,
ம்.
அப்பதான் இந்த இந்த குலக்கல்வி, அது குல தர்மம் அது அப்படின்னு பேச ஆரம்பிச்சார்.
வணக்கம் நேயர்களே, இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய தகவல்கள் நமக்கு எதன் மூலமா கிடைக்குதுன்னா சினிமாவின் மூலமாக தான் கிடைக்குது. நிறைய வரலாற்று பதிவுகள் நம் கடந்து வந்த பாதையில என்னென்ன இருந்தது அப்படின்றத திரையுலகம் நமக்கு பிரதிபலிச்சு கொடுத்துட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்க இந்த பராசக்தியை நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். அந்த நாட்கள்ல வந்த சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அந்த பராசக்திக்கும் இப்ப வந்திருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா இயக்கத்துல வந்த இந்த பராசக்திக்கும் உள்ள தொடர்பு என்ன, வேறுபாடுகள் இப்படின்ற நிறைய தகவல்களை வந்து என்னிடையே பேசுவதற்காக மூத்த வழக்கறிஞர் திரு சந்திரசேகரன் ஐயா இருக்காங்க. வாங்க ஐயா கிட்ட தொடர்ந்து பேசலாம். ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? பராசக்தி, அதாவது அப்போ இருந்த பராசக்திக்கும் இப்ப வந்த பராசக்திக்குமான ஒற்றுமைகள் என்ன, வேற்றுமைகள் என்ன? ஏன்னா இப்ப வந்திருக்க இந்த சுதா கொங்கரா இயக்கத்துல வந்திருக்க இந்த பராசக்தி அந்த டைம்ல நீங்க வாழ்ந்திருக்கீங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது, நீங்க என்ன சொல்ல வரீங்க இதை பத்தி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கலைஞர் கருணாநிதி எழுதின பராசக்தி திரையிடப்பட்டது. அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியது.
ம்.
வசனத்திலிருந்து கதைகள்ல இருந்து கதையிலிருந்து அதில் இருக்கக்கூடிய முற்போக்கு கருத்துக்கள்லாம் அப்படியே தமிழ் சினிமா மாற்றி அமைச்சது. அதுக்கு அந்த அந்த படத்தினுடைய தாக்கம் ரொம்ப வருஷங்கள் இருந்தது.
ம்.
தமிழனுடைய தமிழ்நாட்டில் தமிழனுடைய மறுமலர்ச்சி மற்ற எல்லாத்தையுமே புரட்டி போட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்து பெரும் பெரும் பேச்சாளர்கள், கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பெரிய ஆளாக வந்தாங்க. நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை, இன்றைக்கும் சொல்கிறேன்.
ம்.
பட்டு அதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகம். நான் வந்து ஈரோட்டில் அப்போ ஏழாவது எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே பெரியார் இருந்த வீடு இருக்கிற தெருவில் தான் நான் இருந்தேன். அந்த மகாஜன் ஹைஸ்கூலில் தான் நான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் காலேஜ் அங்கே தான் படித்தேன். அதனால் என்ன நடந்தது எனக்கு தெரியும். அப்போ அண்ணாதர் வந்து அங்கே, அதுக்கு நான் பள்ளிக்கூடத்தில் சேர்றதுக்கு முன்னாடி அண்ணா அவர்கள் அங்கே இருந்திருக்காரு. இப்போ அங்கே அண்ணா இருக்கிற இருந்த இடம் பெரியார் வீட்டுக்கு பின்புறம் அவருடைய மெமோரியலாக வச்சுருக்காங்க. போய் பார்க்க வேண்டிய இடம். எல்லா தமிழர்களும் போய் தயவு செஞ்சு அதை போய் பார்க்கணும். எவ்வளோ பெரிய மனுஷன், அதாவது அண்ணா மாதிரி இன்னொரு ஆளை கண்டுபிடிக்க முடியாதுங்க.
ம்.
ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி.
ம்.
எக்ஸ்டெம்போர் சப்ஜெக்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்படியே பேசுவார்.
ஓ.
எழுதி வைக்கிறது, பாயிண்ட்ஸ் குறிப்பதெல்லாம் கிடையாது.
இல்ல. ஆ.
இரண்டு பேர் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஒன்று இவரு, இன்னொருத்தர் வந்து சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன்.
ம்.
சர்வபள்ளி ராதா ஆங்கிலத்தில் தான், அவர் திருத்தணிக்காரர். அவர் ஆனால் ரிலிஜன் அந்த பக்கம் போயிட்டார், எஜுகேஷன் பக்கம். அதனால் அவர் அரசியல் இல்லை. இருந்தாலும் அவரோட ஆங்கில புலமை உலக புகழ் பெற்றது.
ம்.
அடுத்தது அந்த தமிழ்நாட்டில இருந்து போன இருந்த அண்ணா அவர்கள்.
ம்.
இல்லைங்க, இன்னைக்கு வரல இல்லைங்க, அவ்வளோ சிறப்பான பே பேச்சாளர்.
ஓ, ஓ.
அதனால அந்த படம் வந்து அதுக்கு முன்னாடியே அவருடைய படங்கள் வேலைக்காரி அப்போ அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் வந்தது. அதுலேயே மறுமலர்ச்சியெல்லாம் வந்து என்எஸ் கிருஷ்ணன்லாம் சேர்ந்து அதை பெருசாக்குனாங்க. அப்புறம் ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் நிறைய படங்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஒரு இந்திய எதிர்ப்புன்னு ஒன்று வந்தது. அப்போவே ஆயிரத்தி இந்திய எதிர்ப்புங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுலேயே ஆரம்பமாயிடுச்சு. ராஜகோபாலாச்சாரி வந்து இந்தியவும் சனாதன தர்மத்தையும் உள்ளே புகுத்தணும்னு பார்த்தபோது பெ பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது. அப்போ நம்ம பிறக்கலை. அதுக்கப்புறம் அந்த ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடந்தது எல்லாமே தெளிவாக தெரியும். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல பள்ளிக்கூடத்தெல்லாம் பாதி பள்ளிக்கூடத்தை மூடிட்டார் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி. மூடிட்டு குலதர்ம குலக்கல்வி திட்டத்தை கொண்டாந்து, நான் அதை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு சட்டமே போட்டார். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு போய் அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா சலவை தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள போய் நீங்கள் இந்த தொழிலை நீங்கள் பெர்மனண்ட்டாக செய்யணும், அப்போ தான் இந்த இந்த குலக்கல்வி அது குல தர்மம் அது அப்படின்னு பேச ஆரம்பித்தார்.
ம்.
அது திருப்பி தகராறாகி அவர் ராஜாஜி ரிசைன் பண்ணிட்டாரு. அப்புறம் காமராஜர் வந்தார். சிசு அது கூட நிறைய அரசியல் இருக்குது. பட் காமராஜரனுடைய பெரிய கான்ட்ரிபியூஷன் தமிழ்நாட்டுக்கு மூடன பள்ளிகள் திறந்தார்.
ம்.
நாங்கள் படிக்கும்போது எட்டாவது ஊரில் தான் சில ஊரில் ஸ்கூலு, அப்புறம் ஒன்பதாவது வேறு ஊருக்கு தான் போகணும். அப்புறம் சில ஊர்களில் பத்தாவதுலாம் படிச்சுட்டு நீங்கள் பரிசு அங்கே எழுத முடியாது, நீங்கள் அந்த ஊருக்கு அந்த வசதி கிடையாது. ஆனால் பக்கத்து ஊருக்கு போய் தங்கி எஸ்எல்சி பரீட்சை எழுதணும், அப்படி தான் இருந்தது. அதையெல்லாம் காமராஜர் மாற்றினார். மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அது நல்ல ஓரளவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டியூஷனில் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஐம்பது ஐம்பதுக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஹிந்தி தான் ஆட்சி மொழின்ட்டாங்க. இது வந்து அப்படியே இந்த டைம் பாம் அப்படியே நகருது. நான் வந்து சட்டக்கல்லூரி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சு ரொம்பவும் அப்படியே வேகம் அப்படியே அதிகமாகிட்டே வருது.
ம்.
அறுபத்தி நாலுல பிஎல் அப்போ ரெண்டு வருஷம்தான்.
அறுபத்தி மூணில் ஒன்று, அறுபத்தி மூணு, அதாவது ரெண்டு வருஷம் first year law and second year in law. நான் செகண்ட் இயர் இன் லா வந்து வரும்போது அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு கரெக்டாக அதை மாட்டினேன். மாட்டின உடனே இது வந்துக்கிட்டே இருக்குது அதிகமாக. இது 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 மொள்ளமாக ஜவஹர்லால் நேரு அந்த நேரத்தில் போயிட்டார். லால் பகதூர் சாஸ்திரிகள்லாம் இங்கிலீஷ் இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தி ஒன்று தான் தெரியும்.
ம்.
அப்புறம் அங்கே இருந்த மந்திரி எல்லாம் வந்து இந்த இந்தியை அப்படியே உள்ள நகர்த்துறதுங்கிறதுல வந்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அது அப்படியே அறுபத்தி மூணு அறுபத்தி நாலில் ஞாபகம் இருக்குது. அண்ணா காலேஜுக்கு வந்தார் சட்டக்கல்லூரிக்கு. சட்டக்கல்லூரியில் பேசுறது பெரிய கூட்டம், சாதாரண கூட்டம் இல்லை, பெரிய கூட்டம் இல்லை. குவாட்ரங்கள்னு ஒன்று இருக்குது லா காலேஜுக்குள்ளே. அந்த கா அந்த காலேஜ் அநியாயமாக பசங்க கிட்டது போயிட்டுது அவங்க பண்ணதுனாலே. அந்த இன்ஸ்டிடியூஷனில் படித்தா அவ்வளோ பெருமையாக இருக்கும், அவ்வளோ சிறப்பான காலேஜ் அது. உள்ளே போனீங்கன்னா கம்பீரமாக இருக்கும், ஸ்டெப்ஸு படிக்கட்டெல்லாம் அப்படி இருக்கும். அது இப்போ கோட்டாக்கிட்டாங்க. இதில் அரசியல்வாதிகள் வந்து அசிங்கம் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அதை அப்பா அண்ணா வந்து அந்த குவாட்ரங்களில் பேசுகிறாரு. A S B director of legal studies. அந்த பையன் அப்போ தான் நல்லா தெரிய ஆரம்பிச்சது. அந்த பையன் வந்து ஒரு அந்த பிரசிடென்ட் என்ன பண்ணா, why we should have Dravida Nadu, English speech.
ம்.
எது நீங்கள் திராவிட நாடு எதற்காக ஏன் வேண்டும் அப்படின்னு தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க.
ம். சரி. ம்.
ஏஎஸ்பி இருந்துச்சார், ஐசிஎஸ் அவர், ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தவர். அவர் இந்த தலைப்பை நான் ஒத்துக்கொள்ள முடியாது, இது பிரிவினைவாதம் மாதிரி தெரியுது, இந்த காலேஜில் நான் அதை அனுமதிக்க மாட்டேன். ஓன்னு ஒரே ரவலை சத்தம். ஆனால் ஒரு மூணு நிமிஷம் பார்த்தார். ஏன் சார் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாதுங்க, இனிமே தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சட்டு.
ம். ம். ம்.
ஏன் சார் இத்துண்டு தான் இருப்பார். நான் அவர் இந்த டைரக்டர் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், இங்கிலீஷில் சொல்கிறாரு ஒத்துக்கிறேன். ஆனால் நான் தலைப்பை மாற்றிடுறேன், நமக்கு ஏன் திராவிட நாடு தேவையில்லை, why we should not have Dravida Nadu, அப்படியே தலைப்பை அப்படியே மாத்துறாரு, அப்படியே மாத்திட்டாரு.
ஓ ஓ. ம். சரி.
அந்த கூட்டத்தினுடைய சத்தங்கத்தெல்லாம் அடங்கி போச்சு. ஒரு மணி நேரம் பேசினார். அதில் பேசுகிற பேச்சில் நீங்கள் அந்த பேச்ச நெகட்டிவ், அது இந்தந்த சிக்கல்லாம் இருக்குது, இந்த சிக்கலை நீங்கள் எப்படி வந்து இந்தியா எப்படி ஒன்றா இருக்க முடியும், ஆகையினால அப்படி அது நெகட்டிவாக போகிறது. ஆர்குமெண்ட்ஸை நெகட்டிவாக வச்சுக்கிட்டே வர்றாரு. ஒன் ஹவருக்கு அப்புறம் அது அப்படியே சூடு பிடிச்சிக்கிச்சு, அப்படியே வருது. இந்த அறுபத்தஞ்சு லா அறுபத்தஞ்சில் நான் ஜனவரி மாதம் இது எங்கே ட்ரிகர் ஆகுதுன்னா, அறுபத்தஞ்சில் தமிழ்நாடு முழுக்க மாணவர்களுடைய எழுச்சி தான். இந்த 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 இது ஜல்லிக்கட்டு வந்த மாதிரி மாண மாணவர்கள் இப்போ புரட்சி அப்படியே எந்திரிக்குது.
ம்.
இங்கே மதுரை, கோயம்புத்தூர், அங்கே இங்கே எல்லாம் ஒரு பெரிய ஊர்வலம் போச்சு. செக்ரட்டேரியட்டுக்கு போச்சு. செக்ரட்டேரியட்டுக்கு போய் அந்த வார் மெமோரியல்லேருந்து செக்ரட்டேரியட் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயாயிரம் பசங்க இருக்கும். சிட்டி காலேஜ் பூரா வந்துட்டாங்க, லா காலேஜ் எல்லாம் வந்துட்டாங்க. அங்கே ஒரே ஊர்வலம். அங்கே பக்தவசலம் தான் சீஃப் மினிஸ்டர், அவர் வெளியே வர மாட்டேன்ட்டாரு. மூன்று அதிகாரிகள் இருந்தாங்க தமிழ்நாட்டில். செக்ரட்டேரியட்டில் வந்து ஐசிஎஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்க வந்து வெள்ளைக்காரன் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி தான் ராஜ்யம் நடத்தினாங்க. இந்த மூணு அதிகாரிகள் வந்து மெட்ராஸில் இன்சார்ஜாக இருந்தாங்க. ரொம்ப நேர்மையானவங்க, அதுல எல்லாம் சந்தேகம் இல்லை. அவங்களுக்கு வந்து வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்தது ரெண்டு தான். ஒன்று சுதந்திரம் கூடாது, ரெண்டு சட்டம் ஒழுங்கு, அதுதான் அவங்களுக்கு முக்கியம். வெள்ளைக்காரன் போயிட்டான், சட்டம் ஒழுங்கு இருந்ததுன்னா என்ன இருந்தாலும் டாலரேட்டே பண்ண மாட்டாங்க. அதில் வந்து எஃப்இஆர்ல ஐஜியாக இருந்தார், அவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்தது சிங்காரவேலர்னு ஒரு சிங்காரவேலுன்னு சொல்லி ஒரு கமிஷனர் இருந்தார். அதுக்கப்புறம் செந்தாமரைன்னு ஒரு டெப்டி கமிஷனர் இருந்தார். மூன்று பேரும் அவ்வளவு கண்டிப்பானவங்க, பெரிய யாரா எப்ப ஏற்பட்டது சமாளிக்கிறதுக்கான ஆளுகள் தயார் பண்ணவங்க. சிங்காரவேலு பிற்பகலில் பிற்காலத்தில் இங்கேருந்து டிஎம்கே வந்ததுக்கப்புறம் அவர் தூக்கி விட்டாங்க. அவர் கேரளா ஐஜியா போய் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் விமன் போலீஸ் ஸ்டேஷன் அவர் தான் உண்டாக்குனார் காலிகட்டில்.
ஓ! சரி, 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 சரி. ஆ.
இந்தியாவிலேயே Indira Gandhi women police station Indira Gandhi முற்போக்கிறது உள்ளவர்.
ஓ! Women.
பட் our trained எப்படின்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்.
ஆ.
ஆள் ஆறு அடி ரெண்டு அங்குலம் இருப்பார், பர்சனாலிட்டியாக இருப்பார் பார்க்கறதுக்கு.
ஆ.
அப்புறம் அடுத்தது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஒன்று இருக்குல்ல, அதை ஃபார்ம் பண்ணுறாரு, அவர் தான் ஃபார்ம் பண்ணுறாரு மத்திய அரசாங்கம்.
சரி.
நல்லா பெரிய பிரபலமான அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர் ஃப்ரெண்டு, நான் அவரு நானும் ஃப்ரெண்டு. அவர் பல கேள்விகள் இதை பற்றி கேட்டிருக்கேன்.
ம். சரி.
அப்போ தான் அவர் சொன்னார், எங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் அந்த மாதிரி சட்டம் ஒழுங்குன்னா அது நாங்கள் ச அது தகுது தவறுதுன்னா யாரையாவது நாங்கள் ஸ்பேர் பண்ணதில்லை. வெள்ளைக்காரன் அந்த மாதிரி தான் கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு போனோம்.
ம்.
அதனால இந்த பசங்க ரகட ஆரம்பிக்குது. அப்போ என்னன்னா ஏதாவது செக்ரட்டேரியட் உள்ளார பூந்துருவாங்களோங்கிற மாதிரியான ஆணை போச்சு.
ம்.
சார்ஜினாரு சிங்காரவேலு உள்ள பூந்து ஒரு பெரிய லத்தி சார்ஜ், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பசங்களுக்கு போலீஸ்காரர் வெளு வெளுன்னு வெளுத்தான். நான் எடுத்துட்டு ஓடி போயிட்டேன்.
ம்.
நேராக திருவல்லிக்கேணியில் வீட்டுக்குள்ளார பூந்துட்டேன். ரெண்டு மாதம் வெளியே வரல.
நீங்க போயிட்டீங்க.
உண்மை ஓடிட்டானு.
ஆ.
என்ன ஓடி போய் வீட்டுக்குள்ளார போந்துட்டேன். என்னை வெளியவே விடல ரெண்டு மாதம்னு வச்சேன்.
வீட்ல இருக்கவங்க அலோவ் பண்ணல. உங்க வீட்ல இருக்கவங்க.
ஆமாம், எங்கள் அம்மா கூட்டி வச்சுட்டா, போக போகக்கூடாதுன்ட்டு எங்கள் ஃபாதர்னு சொல்லிட்டாரு.
ஆ. சரி. ம்.
வெளியே அனுப்பாத பிரச்சனை ஆகிடும், போயிட்டா நான்லாம் பிடிச்சிட்டு வர முடியாதுன்னு.
<laughs>
அப்படிதான் என் நண்பர்கள்லாம் போய் மாட்டிக்கிட்டாங்க. இதில் என்னாச்சு, மறுநாளே ராத்திரியோ மறுநாள் ரெய்டு ஆரம்பிச்சது.
ம்.
சென்னையில் இருக்கிற எல்லா கல்லூரிகளும் ரெய்டு, எல்லா ஹாஸ்டல்களும் ரெய்டு.
ம்.
அடி அந்த ரூம் ரூமா பூந்து மாணவர்களை வெளுத்து கட்டிட்டாங்க போலீஸ்.
ம். ஓ! ம், ம்.
அவங்க என்ன, அவங்களுக்கு என்ன ஒரே நினப்புனா, இவனுங்களை வெளியே விட்டா இவனுங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ன அதிகம் ஆகிடுவாங்க, புரட்சி ஏற்படுத்த ஜென்சி, அதுதான் ஜென்சி, அது உண்மையான ஜென்சி அதுதான்.
புரட்சி ஏற்படுத்துவாங்க. ம். ம்.
அதுக்கப்புறம் நான் என்ன பார்க்கல, ஜென்சி மாணவர் போராட்டம்னு சொல்றாங்களே அதுதான் அது.
சரி.
திருப்பூர், மதுரை, மதுரையில் காமரா இப்போ காளிமுத்து இருந்தார், போயிட்டாரு. திருச்சியில் இப்போ கா கணேசன் செத்து போயிட்டார் அவரு. இவங்கெல்லாம் வந்து பெரிய போராட்ட வீரர்கள். ஒரு ஸ்டேஜில் திராவிட முன்னேற்ற அண்ணாவாலேயே இதுகளெல்லாம் இழுத்து பிடிக்க முடியல. அது அவ்வளோ பெருசாக போயிட்டுது.
ம்.
போன உடனே அங்கங்கே ஷூட்டிங். திருப்பூரில் என்னாச்சு, போய் திருப்பூர் டவுன் கட் ஆயிடுச்சு.
சரி.
இதெல்லாம் நான் எனக்கு தெரியும் பர்சனலாக. திருப்பூர் டவுன் கட்டான உடனே அங்கே போனால் ஒரு போலீஸ் வேனுக்குள்ளார ரெண்டு டெட் பாடிஸ், ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உயிரோட எரிச்சிருக்காங்க.
உயிரோட எரிச்சிட்டாங்க.
ஆஹாஹா.
ஸ்டேஷன்லாம் ரெய்ட் பண்ணிட்டாங்க. கரூரில் ரெய்ட் பண்ணிட்டாங்க. கரூரில் இப்போ கலெக்டரேட்டு, சப் கலெக்டர் ஆஃபீஸு, அது இது. பொள்ளாச்சியில் சப் கலெக்டர் ஒருத்தன் தான் எனக்கு தெரியும், சின்ன பையன். அவனை கொண்டு போய் அங்கே போட்டு வச்சுருந்தாங்க. அவனை ஹேண்டில் பண்ண தெரியாம தான் பொள்ளாச்சியில் உள்ள பிரச்சனைகள்லாம் வந்தது.
ஓ ஓ.
அது என்ன, அதே மாதிரி இருட்டடிப்பு, சென்சார், செம சென்சார், பேப்பர்ல எல்லாம் ஒன்றுமே வராது, எதுவும் தெரியாது. ஆனால் அங்கே உள்ள இது நடந்துக்கிட்டே தான் இருந்தது.
ம்.
அவன் ஊரை விட்டு ஓடினவன், ஹாஸ்டல்லேருந்து ஓடினவன், அடி வாங்கி ஓடி போனவங்க எல்லாம் முடிஞ்சது கதை, விளாசி தள்ளிட்டாங்க.
ம்.
அது அதில் மதுரையில் வேற பெரிய கலாட்டா. போலீஸ் ராஜ்யத்தை உண்மையிலேயே அவுத்து விடப்பட்டது அப்போதான்.
ஓ ஓ.
அதில் என்ன காரணம்னா, பிரிட்டிஷ்கார காலத்துல இருந்து, அது அவங்க ஆங்கிள்லையும் பார்க்கணும், பிரிட்டிஷ் காலத்துல இருந்து நாற்பத்தெட்டுல சுதந்திரம் வந்தது. முக்கியமான பொறுப்புகளில் போலீஸில் அப்போ இருந்தவங்கெல்லாம் யாருன்னா அந்த வெள்ளைக்காரன் ட்ரெயின் பண்ணவங்க தான்.
ம்.
ஒரு ரேங்க் மேலே அவங்க தான். அவங்க வந்து சட்டம் ஒழுங்குற இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவனுக்கு வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்துட்டு போனது அவங்க கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இல்லை, விளாசி தள்ளிட்டாங்க. அதனால இது அங்கே ஓடி இங்கே ஓடி எல்லாம் ஆகி இந்த ஆன்டி ஸ்டேஷனில், அப்புறம் அங்கங்கே மாணவர் தலைவர்கள், காலேஜ் பள்ளிக்கூடம் எல்லாத்தையும் இது முட்டான்.
சரி சரி. ஆ.
லா காலேஜில் ஜனவரி மாதம் மூணு தான், அதுக்கப்புறம் திறக்கவே இல்லை.
ம். ம்.
அப்புறம் மே மாதமா ஜூன் மாதமா எக்ஸாம் வச்சு நான் பரீட்சை பாஸ் பண்ணி அப்படியே வக்கீல் ஆகிட்டேன்.
ம்.
கடைசி மூணு நாலு மாதம் இல்லை, அப்படியே போய் ஹைகோர்ட்டுக்குள்ளார வக்கீலாகி பூந்தேன்.
ஓ ஓ. ம்.
அதுக்கப்புறம் வெளியே வரல. இதில் நிறைய பேர் இறந்து போனாங்க, பேர் ஊர் தெரியாதவங்களா இறந்து போனாங்க. அப்புறம் ஃபயர் ஓப்பன் பண்ணதில் நிறைய பேர் இறந்து போனாங்க, யாருன்னு தெரியாது.
ம். ம்.
அது கம்ப்ளீட்டாக இருட்டடிப்பு. அதனால இது வந்து இதை வந்து ரிசர்ச் பண்ணி படம் எடுத்திருக்காங்க அப்படி.
ம்.
ஆனால் இன்னும் இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இப்போ இது இந்த ப இப்போவாவது அவங்களுக்கு தெரிஞ்சுதே இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஒரு குடும்பத்திலையும் சில இடங்கள்லாம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அஃபெக்ட் ஆனவங்க இருக்காங்க.
ம். ம்.
என்னுடைய நண்பர் குழந்தைவேலன் இருந்தார்.
குழந்தைவேலு வந்து அதிமுக கடைசியில் மந்திரியானார். அவர் விவேகானந்த கால ஹாஸ்டல் இருக்குது இல்லைங்க, ட்ரிப்ளிகனில் கடைசியில் ஆள்லாம் உள்ள பூந்து அங்கேயே அடிச்சாங்க.
ஆமா, ஆமா. சரி.
என் பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் வந்து பிஎல் படிக்கும்போது அமர்ந்த என்விஎன் சோமு.
ம், ம்.
என்விஎன் சோமு வந்து எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஃபவுண்டர்ஸ் ஒருத்தர் நடராஜன் பையன் எனக்கு தெரியாது. சேர்ந்து கொஞ்ச நாள் பழக்கம் ஆன உடனே பெரிய ஃப்ரெண்ட் ஆகிட்டார், ரொம்ப ஃப்ரெண்டு என்விஎன் சோமு சார் வந்து அவர் ஃப்ரெண்ட். அவர் வந்து விமான விபத்தில் செத்து போனார் தெரியுமா உங்களுக்கு? என்ன சோமு அவருடைய பொண்ணு தான், அவருடைய டாக்டர் தான் இப்போ எம்பியா இருக்காங்க,
ம். கனிமொழி சோமு.
டாக்டராக இருக்காங்க.
ஆ, ஆ.
ரொம்ப நல்லவர், ரொம்ப அமைதியானவர்.
ம்.
அப்போ அவர் வந்து எப்படி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டானார்னா, நான் ஈரோட்டில் படித்து வந்தவனோட அவன் தெரிவிட்டார்.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் அவர் சார் அவர்களும் இருக்க நட்புகள் தான். நான் கட்சியில் இல்லை, ஆனால் அவரும் கணபதி நண்பர் இருந்தாங்க. இப்படி ஒரு சில பேர் இருந்தாங்க.
ம்.
நிறைய பேர்களை வந்து லா காலேஜ் ஹாஸ்டலில் அடிச்ச அடி ரூம் உள்ள இருக்கிறவங்களாம் விளையாட சொல்லிட்டாங்க.
அவ்வளவு மோசமையா நடந்துக்கிட்டாங்க.
அவ்வளோ அதாவது அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தெரியல. ஏதாவது பண்ணணும்.
எழுந்திருக்குது, எல்லாத்தையும் அடக்கணும், கொண்டு போய் உள்ளே போடணும், மூடணும். அந்த கமிஷனர் வந்து இது ஆஃபீஸ்லேயே வச்சு, கமிஷனர் ஆஃபீஸ்லேயே, அப்புறம் இருந்து கமிஷனர் ஆஃபீஸ் அங்கே அடிச்சுட்டாங்க அவங்க பசங்களை எல்லாம்.
ம். ஓ!
ரொம்ப கொடுமையாக இருந்தது.
ம்.
நாங்கள் படித்த காலத்தில் நிறைய பெண்கள் கிடையாது அப்பெல்லாம் லா காலேஜில்.
ம், ம்.
ஆமாம், ஆனால் அதுதான் ஜட்ஜி. அப்போ எனக்கு எப்பவுமே தோணும், தமிழர்கள் வந்து எந்த காலத்துலேயும் சளைச்சவங்க இல்லை.
ம்.
பிரச்சனை வரும்போது வேலுநாச்சியார் வெள்ளக்காரன் காலத்துல இருந்தாங்க பாருங்க.
ம்.
ஆரம்பம் அங்கதான், அங்கே அந்த பீரியட்ல தான் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு கட்டபொம்மனை தாண்டி கட்டபொம்மனை க்ளோஸ் பண்ணுறாங்க. நான் போய் பாட்டு வந்தேன், கட்டபொம்மனை க்ளோஸ் பண்ணுறாங்க.
ம்.
அங்கேருந்து நேராக திப்பு சுல்தான் ஒழிக்கிறாங்க. திப்பு சுல்தான் காலி பண்ணதுக்கப்புறம் அந்த பசங்களை எல்லாம் கொண்டாந்து வேலூரில் வச்சாங்க.
ம்.
வேலூர் புரட்சியை பற்றி பேசல, அதெல்லாம் வேலூர் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் வேலூர் புரட்சியெல்லாம் பசங்க பேசினாங்க. வேலூர் புரட்சிங்கிறது வந்து கோட்டைக்குள்ளார, அந்த கோட்டைக்குள்ளார திப்பு சுல்தான் பசங்கள்லாம் உள்ளே இருந்தாங்க.
ஆ, ஆ. ஆஹா.
அங்கே உள்ள ஒரு இதாகி போராட்டம் ஆகி அங்கே இருக்கிற வெள்ளைக்காரன் பத்து பேர் கொண்டு விட்டானுங்க. நம்ம ஆளுங்க கொண்டு விட்டானுங்க.
ம், ம்.
கொண்டுட்டானுன்னு ஒரு கர்னல் ஜில்லஸ்பின்னு ஒருத்தன் தான். அவன் வந்து பயங்கர கொடூரமானவன். பீரங்க வச்சு இந்த வேலூர் கோட்டை போயிருக்கீங்களா வேலூருக்கு?
போயிருக்கேன் ஐயா, போயிருக்கேன் ஐயா.
வேலூர் கோட்டை இங்க பீரங்கெல்லாம் வச்சு உடைச்சி உள்ள பூந்து அவனே எழுதியிருக்கான், எழுநூறு பேர் காலி பண்ணியிருக்கான் சாயந்தரத்துக்குள்ளார.
ம், ம். ஓ!
எழுநூறு பேர் அந்த கேட்ல இருந்து உள்ள வரலாம்.
எழுநூறு பேரும். ம்.
அண்ணன் பேசிட்டு போட்டு மூவாயிரம்
மூவாயிரம். அப்பா! ம்.
அவனே எழுதியிருக்கான். அப்படி உள்ள பூந்து கிடைச்சவங்களாம் சுடு சுடுறது, கிடைச்சவங்களும் பயனட் பண்ணிடுறது.
சுடுறது.
அப்பெல்லாம் பயனட் சார்ஜ்னு ஒன்று இருந்தது. அந்த பயனட் விட்டா எடுக்கிறது, அது வெள்ளைக்காரங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி.
ம்.
அவனுக்கு அதில் ரொம்ப சந்தோஷம், கத்தி மாதிரி முன்னாடி போய் வரும்.
ஓ!
இப்போ பயனட் சார்ஜ் இல்லைங்கிறாங்க போலீஸில், நான் கேட்டேன்.
ம்.
அப்புறம் பயனட் சார்ஜ் பண்ணி கோட்டையில் அது செவுத்துலலாம் நிற்க வச்சு சுட்டு டெட் பாடிஸை கிளியர் பண்ண த்ரீ டேஸ் ஆயிருக்கு.
ச ச ச. ம்.
Three three days days minimum Vellore.
ம்.
இது அப்படியே வந்து அங்கே அடங்குது. அங்கே அடங்கினதுக்கப்புறம் அது ஆல் இண்டியாவில் போய் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஐம்பது வருஷம் கழிச்சு தான் அங்கே இது வருது, சிப்பாய் கலகம் வருது வருது.
ம்.
அதனால இது வந்து ஆரம்பமே தமிழ்நாடு தான்.
ஆ.
ஆறு இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் ஆரம்பமே தமிழ்நாடு தான்.
ம்.
இதில் நடுவில் மலபாரில் மாப்பிளா ரெபல்லியன் ஒன்று வந்தது.
ம்.
மாப்பிளா ரெபல்லியனில் அடக்க பார்டர், தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நடுவில் ஒரு பார்டர் மாப்பிளா, இது மலப்புரம்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில், ஊட்டி அந்த பக்கத்தில்.
ம். சரி. ம்.
இங்கேருந்து ஊட்டியிலேருந்து போன போலீஸ்காரெல்லாம் அவுட்டு மாப்பிளா ரெபல்லியனில்.
ம். சரி, சரி, சரி.
அங்கே இன்ஃபேக்ட் இதில் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, ஊட்டியில் போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனை போலீஸ் அதிகாரிகள் போய் செத்து போனாங்க, வெள்ளைக்காரன் கல் விட்டு விட்டு போயிருக்கான், இவங்கெல்லாம் அங்கே போய் செத்து போனாங்கன்னு.
ம். ம், ம்.
அதில் வந்து அடித்து அதில் வேகன்லாம் தூக்கி போட்டு கோர்க்கா ரெஜிமெண்ட்டை கொண்டாந்து போட்டு டெட் பாடிஸாக தான் கொட்டும்.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் பண்ணால் மிச்சவங்களாம் கல்கட்டா கூட்டு போய் அந்தமான் கூட்டான்.
ஓ!
அதே மாதிரி இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் திப்பு சுல்தான் பசங்களாம் கல்கட்டாவில் வச்சு அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல, அது முடிஞ்சு போச்சு கதை. இது மாதிரி தமிழ்நாட்டில் பெரிய புரட்சிகள்லாம் நடந்துக்கிட்டே இருந்திருக்குது.
சரி.
அதை வந்து இப்படி இது எங்கே கடைசியாக அது வந்து தெரியாமல் வட இந்தியாவில் எப்பவுமே அவங்களுக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் திராவிட நாடுங்கிற பேசுனா அவங்களுக்கு பிடிக்கும். அண்ணாவை கேட்குறான், உனக்கு எதுக்கு திராவிட நாடு?
ம்.
பார்லிமெண்ட் பேர் நீங்கள் நாங்கள் திராவிட நாடுன்னு பேர் வச்சுக்கிறேன், ராஜ்யசபான்னு மாத்துறீங்க என்ன?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.